என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறு கதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்தும் பொருளும் கதைகள் வடிவில் வந்தால் புரிதலுக்கும் நன்றாக இருக்கும் என்பதற்கு இந்த முயற்சி. தற்போது அவர் கூறிய கருத்துக்கள் தற்போதைய மனித வாழ்வில் பொருந்துவதை குறிப்பிட்டு இக்கதைகள் எழுதப்பட்டுள்ளது. இதனால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். குறளின் கருத்தையும் கதையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். அவர் எழுதிய தவம் அதிகாரத்தில் தற்போது 6ஆம் குறள் பார்ப்போம். இது எண்ணிக்கைப்படி 266ஆம் குறள். குறள் என்னவென்றால், தவம் செய்வார் தம் கருமம் செய்யார், மற்றல்லார் அவன் செய்வார் ஆசையுட்பட்டு. இதன் பொருள் என்னவென்றால், தமக்குரிய கடமைகளை செய்பவரே தவம் செய்கிறவர்கள் ஆவார். மற்றவர்களோ ஆசை வலைப்பட்டு வீணானவற்றை செய்பவர் ஆவர். கதையை பார்ப்போம். சுந்தரன், சந்திரன், இந்திரன் பள்ளிக்கால நண்பர்கள். சந்திரன் விவசாய குடும்பம், 15 ஏக்கர் நிலம், காலத்திற்கேற்ப விவசாயம், அதன் மூலம் வருவாய், சகல வசதிகளுடன் சாலை அருகில் நிலம் இருந்தால் அவர்கள் நிலத்திற்கு மதிப்பு அதிகம். இந்த வகையில் சந்திரன் செல்வந்தன். இந்திரனும் செல்வந்தர் குடும்பம், பைனான்ஸ் ஜவுளிக்கடை என்ற வாழ்வு. சுந்தரன் மிடில் கிளாஸ், பலசரக்கு கடை, 5-6 பணியாளர், சிறிய குடோன் என்று வாழ்வு. சொல்லி வைத்தாற் போல் மூவருக்கும் பெண் குழந்தைகளே பிறந்தன. அதுவும் ஒன்றே ஒன்றுதான். யாவரும் கல்லூரி படிப்பில் உள்ளார்கள். சுந்தரன் மகள் விலாசினி, இந்திரன் மகள் செல்வராணி, சந்திரன் மகள் சூடாமணி. மூவரும் இணைப்பிரியா தோழிகள், அவர்களது தந்தையர்கள் போல. சுந்தரன் முருக பக்தர். வேலை நேரம் போக அவர் மனதில் எப்பொழுதும் கந்தசஷ்டி கவசம் ஒலித்துக் கொண்டே இருக்கும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உள்ளூர் முருகன் கோவில் சந்நிதியில் அமைதியாக அமர்ந்து இறை நினைவோடு தியானம் செய்வார். தன் குடும்பத்துடன் அறுபடை முருகன் மற்ற முருகன் கோவில்களுக்கு சென்று வருவார். இந்திரன் தொழிலில் அதிக கவனம் உடையவர். முடிந்த சமயங்களில் கோவில்கள் சென்று வணங்குவார்.
இவரது பரம்பரையினர் கோவில் கும்பாபிஷேகங்களில் இணைந்து செயல் செய்தவர்கள். அதனால் பல கோவில் விசேஷங்களில் இவரது பங்களிப்பு இருக்கும். நண்பர் உண்டு, வேலை உண்டு என்று இருப்பவர் இவர். உலக நாணம் உள்ளவர். சந்திரன் எப்போதும் பிஸி. விவசாயத்தில் பல செயல்கள், பிரச்சனைகள், விளைபொருட்கள் சில சமயம் லாபமும் தரும், பல முறை நஷ்டமும் தரும். காலை எழுந்தவுடன் குளித்து தூப தீபத்துடன் பூஜை, அதுவும் சுந்தரன் இந்திரன் செயல்பாடு கண்டு செய்தார். மற்ற சமயங்களில் விவசாய வேலைகளில் கவனமாக இருப்பார். வேண்டாத பழக்கங்கள், அனாவசிய செலவுகள் எதுவும் மூன்று நண்பர்களுக்கும் இல்லை. சந்திரன் இந்திரனிடம் அவ்வப்போது விவசாய செலவுகளுக்கு பணம் வாங்கி திருப்பி தருவார். கொஞ்சம் தொகை டெபாசிட் செய்தும் உள்ளார் பைனான்சில். சுந்தரன் எதையும் நண்பர்களிடம் பெறமாட்டார். தன் வருவாய்க்கு தகுந்தபடி வாழ்ந்து கொண்டு நட்பையும் காப்பாற்றிக் கொள்வார். தங்கள் மகள்களுக்கு திருமணம் செய்யும் சூழல் அவர்களுக்கு வந்தது. சுந்தரன் அந்த வருடம் மஞ்சள் பயிறு விலை மலிவாக கிடைத்ததால் அதை நிறைய வாங்கி குடோனில் ஸ்டாக் வைத்தார். அதே வருடம் சந்திரன் அதிக மஞ்சளை உற்பத்தி செய்ததால் அது நஷ்டமாயிற்று. இந்த மஞ்சள் உற்பத்தி இந்திரனிடம் வாங்கிய பணம் கொண்டு செய்யப்பட்டது. இதனால் நஷ்டமானதால் சேமித்த பணத்தில் கடன் தொகையை திருப்பி தந்தார். மஞ்சளுக்கு விலை இல்லாத காரணத்தால் கிழங்கு பூ உற்பத்தி மாற்றி விவசாயம் செய்தார். காலம் மாறி பெய்த அதிக மழையால் பூ கிழங்கு விவசாயம் பலத்த சேதமடைந்தது. சுந்தரன் இப்போது ஸ்டாக் வைத்த மஞ்சள் விலையேறி பல மடங்கு லாபம் தந்தது. மகள் விலாசினிக்கு படித்த வெளிநாட்டு மாப்பிள்ளை வரன் அமைய திருமண ஏற்பாடு செய்தார். சந்திரன் விவசாய நஷ்டத்தால் தடுமாற இந்திரன் உதவினார். தன் மகள் சூடாமணிக்கு உள்ளூர் உத்தியோகம் செய்யும் மாப்பிள்ளை பார்த்தார். செலவுக்கே தடுமாற்றம் வர திருமணத்தை ஒரு வருடத்துக்கு தள்ளி வைத்தார். இந்திரன் தன் மனைவியின் அண்ணன் மகன் செல்வந்தன் குமாருக்கு தன் மகள் செல்வராணியை திருமணம் செய்ய ஏற்பாடு செய்தார். சுந்தரன் தன் மகள் விலாசினி திருமண பத்திரிகை தர இந்திரன் வீட்டிற்கு வந்தார். அப்போது சந்திரனும் அங்கிருக்க மூவரும் சற்று நேரம் பேசினர். இந்திரனுக்கு அழைப்பு கொடுத்து சந்திரன் வீட்டிற்கு அழைக்க வருவதாக சொல்லி சுந்தரன் விடை பெற்றார். சந்திரன் இந்திரனிடம், சுந்தரனை பொறுத்தவரை சிம்பிள் வாழ்வு, நாம் இருவரும் செல்வந்தர்கள், இருந்தாலும் என் மகள் திருமணத்தை கூட என்னால் நிம்மதியாக உரிய காலத்தில் செய்ய முடியவில்லை. நீயும் உன் மகளை முறை பையனுக்கு பேசி மன வாழ்க்கை அமைத்து விட்டீர்கள் என்று சொன்னார். அதற்கு இந்திரன், சுந்தரன் சிம்பிள் வாழ்வு, தவ வாழ்வென வாழ்ந்தார். தன் வருவாயில் குறைவின்றி வாழ்வை அமைத்துக் கொண்டார். பிறருக்கும் செய்தார். மனித கடமையாக இவற்றை செய்தார்.
நான் பரம்பரை செயல்பாடுகளை மட்டும் செய்து அலட்டிக் கொள்ளாமல் இருந்து விட்டேன். எங்கள் செயலுக்கு ஏற்ப தவ வாழ்வு பலன் கிடைத்தது. ஆனால் நீங்கள் தொழிலில் அதிகம் கவனம் இருந்ததாலும் பக்தி தானத்தில் கவனம் குறைவு. அதன் பலன்தான் இது. நற்காரியங்கள் நடக்க இவை தேவை என்பது நம் வாழ்வில் நிரூபணமாகிறது. அதாவது பெரியவங்களும் வாழ்ந்தவங்களும் இதை சொல்லியிருக்காங்க. நாம நம்ம நண்பர்கள் மூவர் வாழ்க்கையில் இதை நாம் பார்க்கிறோம் என்று கூறினார். இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் நம்முடைய கடமைகளில் நாம் ஈடுபடும் போது ஒரு சில சமயங்கள் பிரச்சனைகள் எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. அந்த பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ளும் போது மனதில் ஏற்படும் உணர்வுகள் நம் வாழ்க்கையை சேதமடைய செய்ய வாய்ப்புள்ளது. அந்த மாதிரி சமயங்களில் ஒரு பிரார்த்தனை, ஒரு மனமாற்றத்திற்கு கோயில்களுக்கு செல்வது என்பது அவர்களை ஒரு மன அமைதியை உண்டாக்க உபயோகமாக இருக்கும் என்று இது பெரியோர்கள் வாழ்ந்தவர்கள் பேச்சு. இதில் நம் ஆள் சிந்தித்தால் என்ன ஆகுது என்றால், ஒரு பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையை நினைத்து கொண்டே இருந்தால் அதற்கு அதிலிருந்து விடுபட வழி தெரியாமல் நாம் குழம்புவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. ஆனால் நம்முடைய மன மாற்றத்திற்கு உண்டாகி தியானத்தில் அமைதியாக இருக்கும் போது நமக்கு ஒரு தெளிவு உண்டாகிறது. தெளிவு உண்டாகும் போது பாதை தெரிகிறது. பாதை தெரியும் போது நம்பிக்கை உண்டாகிறது. நம்பிக்கை உண்டாகும் போது நாம் மேலும் ஈடுபாடுடன் உழைக்கிறோம். ஈடுபாடுடன் உழைக்கும் பொழுது அதுக்கு வெற்றி கிடைக்கிறது. இதுதான் பெரியவங்க சொன்னதுக்கு அந்த பிரார்த்தனையின் பலன் என்று இருக்கலாம். கடவுள் உண்டு இல்லை என்பதை பற்றி அது வேறு விதமாக சொல்லலாம். தற்போது மருத்துவர்கள் கூட மெடிடேஷன், தியானம், ஒரு மன அமைதி இதெல்லாம் வேண்டும் என்று சொல்வதற்கு இது ஒரு அடிப்படை காரணமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இக்கதையின் மூலமாகவும் நாம் புரிந்து கொள்கிறோம். இந்த மாதிரி வாழ்க்கையை நாம் பலரிடம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதனால இந்த கதை கதை இல்லை, இது வாழ்க்கை. அதை நாம் உணர்ந்து சிந்திப்போம். வேறொருவருடன் அதன் கதையுடன் கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் கதையும் படங்களும் யாவும் கற்பனையானவை. யாரையும் எதையும் குறிப்பிட அல்ல. அவை கதை சொல்ல வேண்டியவை. இக்கதையில் வரும் படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டவை. அதை பயிர்த்தவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். அதாவது மனங்கவர் முருகனால் மேலும் வாழ்வு மலர்ந்து வாழ்வு வளம் பெற வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.